பொள்ளாச்சியில் முதன்முறையாக புதிய கடவுச்சீட்டு அலுவலகத்தை எம்பி ஈஸ்வரசாமி துவக்கி வைத்தார். இந்தியா முழுவதும் ஆண்டுக்கு 1 கோடியே 50 லட்சம் கடவுச்சீட்டுகள் வழங்கி வருவதாக முதன்மை கடவுச்சீட்டு அதிகாரி முபாரக் தகவல் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, வால்பாறை, உடுமலை உள்ளிட்ட பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கடவுச்சீட்டு அலுவலகம் பொள்ளாச்சியில் துவங்கப்பட்டது. இதனை பொள்ளாச்சி தபால் நிலையத்தில் புதிய கடவுச்சீட்டு அலுவலகத்தை பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, நகர் மன்ற தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்து பயனாளிகளுக்கு புதிய கடவு சீட்டுகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதன்மை கடவுச்சீட்டு அதிகாரி முபாரக், தமிழகத்தில் உள்ள 39 பாராளுமன்ற தொகுதிகளில் 38வது கடவுச்சீட்டு அலுவலகம் கோவை மண்டலமான பொள்ளாச்சியில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த கடவுச்சீட்டு அலுவலகத்தில் புதிய கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பித்தல், கடவுச்சீட்டை புதுப்பித்தல், கடவுச்சீட்டு பிழை திருத்துதல் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் செய்து கொள்ளலாம். மேலும் வால்பாறை, டாப்ஸ்லிப் போன்ற மலை பிரதேசங்களில் வசிக்கும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நடமாடும் கடவுச்சீட்டு சேவை முகாம் நடத்தப்பட இருப்பதாகவும், கடந்த வருடம் அறிமுகப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் கடவு சீட்டுகளை இங்கு பெற்று தங்களது பயணத்தின் போது விசாரணை எளிதாக இருக்கும் என்றும், ஆண்டுக்கு இந்தியாவில் 1 கோடியே 50 லட்சம் கடவு சீட்டு வழங்குவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
பிஓபிஎஸ்கே பொள்ளாச்சி இனாகிரேஷனுக்காக இன்னைக்கு ஈவெண்ட் நடந்திருக்குங்க. வந்து கோவை பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு கீழே வர்ற லோக்சபா கான்ஸ்டிடுவன்சியில் இது ஒன்று மட்டும்தான் பாக்கி இருந்துச்சு. We have inaugurated it today.
ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலும் ஒரு பாஸ்போர்ட் சேவை மையம் இருக்கணுங்கிறது தான் வந்து அரசாங்கத்தோட ஒரு குறிக்கோள். இப்போ இது வந்து 452வது பாஸ்போர்ட் சேவை மையம் இந்தியாவில். இன்னும் வந்து எங்களுக்கு வந்து 32 பாக்கி இருக்குது. மற்ற எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா இடத்துலையும் வந்து எல்லா பாராளுமன்ற தொகுதியிலையும் பாஸ்போர்ட் சேவை மையம் எல்லாமே அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் இது 38வது. இன்னும் ஒன்றே ஒன்று தான் பாக்கி இருக்குது. அது பெரியார் நகரில் உள்ளது, சென்னை அடுத்து உள்ளது. இது வந்து மொத்தத்தில் உள்ளது. நாங்கள் ஒரு வருஷத்துக்கு வந்து 1.5 கோடி பாஸ்போர்ட்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுறோம்.